நம்ம சேனலை பார்க்க வந்திருக்க நண்பர்களே, இந்தியன் சினிமா வரலாற்றிலேயே யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த தமிழ் சினிமாவில் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, 60களில் சிவாஜி சாருடைய ஒரு படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்களுக்கு போட்டி வந்து மக்கள் மத்தியில் வச்சுருக்காங்க. அந்த போட்டியில் பல மக்கள் கலந்துக்கிட்டு அதை சொன்ன விஷயத்துப்படி பண்ணி பல பரிசுகளும் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இதை எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, படத்தோடைய மெயின் ப்ரொமோஷனுக்கு தான். முக்கியமாக இது பண்ணுறதுக்கான காரணம் வந்து அந்த படத்துடைய பாடல்களை வந்து மிகப்பெரிய அளவில் வச்சு வச்சிருக்கும், மக்கள் மத்தியில் பயங்கரமாக பேர் வந்து வாங்கியிருக்கும். ஸோ அந்த பாட்டு இந்த அளவுக்கு வச்சு போச்ச உடனேயே அந்த பாட்டை வச்சே நம்ம வந்து ஒரு போட்டி மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த போட்டியை வந்து வச்சுருக்காங்க. எந்த படத்துக்கு இந்த போட்டி வந்து வச்சாங்க, எதனால் வச்சாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்ற ஃபுல் டீடைல்ஸ் என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். எந்த படத்துடைய பாடல்களுக்கு இந்த ஒரு போட்டி வைக்கப்பட்டது அப்படின்னா, 1961ல சிவாஜி சாரோட நடிப்பில் வெளியான பாவ மன்னிப்பு திரைப்படத்துல தான். இந்த ஒரு விஷயத்தை பண்ணது யாரும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படத்துடைய தயாரிப்பாளர் தான். இவர் ஏன் இதை பண்ணார் அப்படின்னா, படம் வெளியாகி கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்லேயே படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் நல்ல வெற்றியை வந்து பெற்றுச்சு. ஸோ இந்த வெற்றி இன்னும் நீடிக்கணும், மக்கள் மத்தியில் படம் வந்து பயங்கரமாக பேசப்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடல்களை வச்சு ஒரு ப்ரொமோஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து முடிவு பண்ணாங்க. அப்படி முடிவு பண்ணிட்டு மக்கள் மத்தியில் ஒரு அறிவிப்பு வந்து விடுறாங்க. என்ன அப்படின்னா, பாவமன்னிப்பு படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 8 பாடல்களையுமே கரெக்டாக வரிசைப்படுத்தி அலைன் பண்ணி தயாரிப்பாளருக்கு அனுப்பினீங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய நடுவர் அதை பார்த்துட்டு யார் கரெக்டாக அனுப்பியிருக்காங்களோ அவங்களுக்கு ரூபாய் 10,000 பரிசு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து இப்போ படம் இந்த அளவுக்கு பேசப்பட்டதுனால பல பேர் வந்து அனுப்புவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ பல மக்கள் வந்து அனுப்புவாங்க. அப்படி இருக்கும்போது அதிலிருந்து கரெக்டாக பண்ணியிருக்கக்கூடிய ரேண்டமாக 10 பேரை சூஸ் பண்ணி அவங்களுக்கு ரூபாய் 1000 பரிசு தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பல மக்களும் பார்த்தீங்க அப்படின்னா படத்தை போய் பார்த்து பாட்டை வந்து வரிசைப்படுத்தி தயாரிப்பாளருக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இதனாலே பார்த்தீங்க அப்படின்னா படம் வந்து பயங்கரமாக பேசப்படுது. இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், 8 பாட்டை கரெக்டாக அலைன் பண்ணி அனுப்புறது என்ன கஷ்டமான ஒரு விஷயமா, இது எல்லாருமே பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் வந்து இப்போ கேட்பீங்க. இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் வந்து சாத்தியப்படும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு மொபைல் ஃபோன் வச்சுருக்கோம், சோஷியல் மீடியா உலகம் வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ இன்னைக்கு இது சாத்தியம். ஆனால் 1961ல 62ல பார்த்தீங்க அப்படின்னா இது சாத்தியக்குறையே வந்து கிடையாது. ஒரு நல்ல லெவலில் இருக்கவங்க மட்டும் தான் இதை வந்து பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. இதனாலேயே வந்து படம் வந்து மக்கள் மத்தியில் அதிகமாக வந்து பேசப்படுது. அவங்களுடைய நோக்கமும் அதுதான், படம் வந்து பயங்கரமாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. இப்போ நான் இந்த ஒரு சம்பவத்தை பார்த்து வியந்த விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நடக்க மாதிரியே அன்னைக்கு அந்த டெக்னாலஜி இல்லாத அந்த காலத்துலையுமே ஒரு ப்ரொமோஷனுக்கு இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது வந்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த ஒரு வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் அன்னைக்கு தேதியில் இருந்த ஒருத்தராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த செய்தியை கேட்டிங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஒருத்தர் கேட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது அதுக்கடுத்து பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அது ஒரு உண்மையான விஷயமா வந்து இருக்கும். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.